இந்த மாதிரி உள்ள ப்ரொட்ரூஷன்ஸ் எல்லாம் நம்ம பழைய காலத்தை செட்டிநாடு டிசைன்ஸில் உள்ள டோர்ஸில் தான் உங்களுக்கு வந்து இந்த ப்ரொட்ரூஷன்ஸ் எல்லாமே இருக்கும். இந்த டோர் பார்த்தா ஃபுல் என்கிரேவிங்ஸ் நம்ம பண்ணியிருக்கிறது. இது ஒரு ட்ரெடிஷ்னல் டைப் டோர் தான். இதோட என்கிரேவிங்ஸ் பாருங்க. இந்த என்கிரேவிங்ஸும் ஃபுல் டீ கூட்டில் பண்ணி, இது மெட்டல் கிடையாது, இது எல்லாமே ஃபுல் டீ கூட்டில் பண்ணிட்டு we are giving an antique finishing. இந்த கான்டெம்பரரி டிசைன்ஸ் இன்னைக்கு காலத்துல எல்லாம் வந்துட்டு ஆர்கிடெக்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ப்ரிஃபர் பண்ணக்கூடிய டைப் ஆஃப் மாடல்ஸ் தான் இதெல்லாம். உங்களுக்கு பாருங்க, மணிச்சித்திர தாழ் வச்சுட்டுள்ள design. This is a Manichitrathazhu lock. உங்களுக்கு பிராஸ்ல இதில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த ஷோ பீஸ் ஆகிட்டு அவங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு லாக் அண்ட் ஹேண்டில் எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி சிஸ்டத்தில் தான் வரும். இந்த மாதிரி உள்ள டிசைன்ஸ் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு டபுள் டோரில் உங்களுக்கு அழகாக ஃபிக்ஸ் பண்ணலாம். சிங்கிள் டோர் ஷோ பீஸ் ஆகிட்டு உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணலாம். காப்பர் ஆன்டிக் ஃபினிஷிங் சொல்லுவாங்க இதுக்கு. இது வந்து அவ்வளோ நேச்சுரலாக இருக்கும் உங்களுக்கு பார்க்கறதுக்கு. மெயின் டோருக்கு ஃப்ரண்ட்டில் நம்ம வைக்கிற மாதிரி ஒரே வாசக்காலில் உங்களுக்கு ரெண்டு டோர் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய லெவலுக்கு நமக்கு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி கொடுக்கலாம். எல்லா டைப் ஆஃப் இம்போர்ட்டட் மிஷினரிஸும் நம்மளோட ஃபேக்ட்ரியில் நம்ம பண்ணிட்டு தான் we are manufacturing all these doors and quality wise 100% assured. We can give you 100% good quality.